வணக்கம் உறவுகளே, என் இனிய உறவுகளுக்கு எனது காலை வணக்கம். பாருங்க, சிறுதானிய பணியாரம் தான் செய்கிறோம் இன்றைக்கி மண் சட்டியில். இதில் எல்லா வகையான சிறுதானியமும் 7-8 வகையான சிறுதானியம் கலந்து, கொஞ்சம் உளுந்து, நம்ம அரிசி கொஞ்சம் இட்லி அரிசி கலந்து அரைச்சி பொங்க வச்சிடணும். நைட்டே வச்சிட்டோம். இதில் 7-8 வகையான சிறுதானியங்கள் கலந்துருக்குறோம். பாருங்க, கலரே வித்தியாசமாக இருக்குது. கருப்பு உளுந்து கொஞ்சம் போட்டோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு தாளித்து செய்ய போகிறோம். நாங்கள் மண் சட்டியில் தான் செய்கிறோம். பாருங்கள், இப்படி கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. நல்லா செவக்க வெந்தோடனே எடுத்து சட்னி சாம்பாரோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, உடம்புக்கும் நல்லது. செவந்துக்கிடுச்சு, எடுத்துடலாங்க. பாருங்க, அப்படியே சூப்பராக சூடான சிறுதானிய பணியாரம். அக்கா வீட்டுக்கு தான் வந்தோம், அக்கா தான் செஞ்சாங்க. சட்னி சாம்பார் ரெடியாக இருக்குது. ஆ சரிப்பா. செக்கெண்ணெய் கல்லெண்ணெய் தடவி வேறு சின்ன சின்ன பணியாரமாக அப்படியே ஊற்றினோம்னா சிறுதானியத்தில் பொங்கல் செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் முட்டை பணியாரம் செய்கிறோம். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க.
ஆ வைக்கிறேன். கீழே வைக்கிறேன்.
கொஞ்சம் மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் முட்டை பணியாரம்னாவே கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் தான் நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும்.
சாப்பிட்டு அப்புறம் எந்த வேலையும் செஞ்சுக்கலாம்.
மதியத்துக்கு பாருங்கள், எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச கலப்பு கீரை கடல தோட்டத்திலிருந்து பறித்து எடுத்து வச்சுருக்கோம். எல்லா கீரையும் கலந்தது.
ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா அப்படியே.
இதில் பாருங்கள், எல்லா விதைகளும் கலந்துருக்குது. எல்லா விதைகளும் வெள்ளரி விதை, சப்ஜா விதை, பூசணி விதை, இதில் என்னென்ன விதைகள் இருக்குதோ அதை வாங்கி இதை மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் மாதிரி காலையில் குடிச்சிக்கலாம். உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்க நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் கலந்து தேன் கலந்து கூட கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே சுட சுட பாருங்கள், செவக்க பணியாரம், புளி பணியாரம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதை
இந்த தானியமெல்லாம் போட்டு பார்த்து, இந்த தானியமெல்லாம் போட்டுங்க நைட்டு ஊற வச்சு காலையில் இது மாதிரி பணியாரம், தோசை, இட்லி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு நிறைய சாப்பிடலாம். Sugar patient, BP patient, heart பிரச்சனை இருக்கிறவங்க, அனைத்து பிரச்சனை இருக்கிறவங்களும் இது சாப்பிட்டா உடம்புக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி பசி எடுக்காது. மறுபடியும் நீங்கள் ஈவினிங் சாப்பிட்டா கூட போதும், அந்த சாப்பிட்ட ஒரு திருப்தியாகவும் இருக்கும். அதனால் இதுமாரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மருந்து மாத்திரைங்களை விட உடம்புக்கு இது ரொம்ப நல்லதுங்க.
இது மாதிரி பாருங்கள், சின்ன வெங்காயம் எடுத்து அக்கா தண்ணியில் ஊற போட்டுறாங்க. கொஞ்ச நேரம் ஊறுச்சுன்னா சீக்கிரம் அப்படியே உரித்து எடுத்துடலாமா. எனக்கு இந்த ட்ரிக்ஸ் தெரியாது. கொஞ்ச நேரம் ஊற வச்சு அப்படியே க்ளீன் பண்ணால் அந்த இது மேல் தோல் எல்லாம் வந்துடுது. மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் இது மாதிரி. செவந்துக்கிடுச்சு நல்லா. அப்படியே கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடுங்க. வெது வெதுன்னு இருக்கையிலே டேஸ்ட்டாக இருக்கும், மொறுமொறுப்பாயிரும். பாருங்கள், சட்னி சாம்பார் ரெடி. பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி நம்ம வீட்டு மிளகாத்தூள் போட்டு செஞ்சதுங்க. சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பணியாரத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, வெள்ளை சட்னி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிறுதானிய பணியாரம், குழி பணியாரம், சூப்பரான சாம்பார்,
மதியத்துக்கு பாகற்காய்.
வெள்ளை சட்னி, மதிய சாதம், மதியத்துக்கு பாகற்காய் புளிக்குழம்பு. பாருங்க, அப்படியே பிசைஞ்சு சூடாக சாதத்தில் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கோம். தயிர் ரசம், அவ்வளோதாங்க. உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சகோதரிக்கு ஆதரவு கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்க என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சகோதர சகோதரிகளே, எனக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, பாய், நன்றி.